Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை சாதம் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் முட்டை சாதம் செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம எந்த ரைஸில் வேணாலும் பண்ணலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் ஆறு முட்டை எடுத்து அடித்து வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு கேப்சிகம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரே ஒரு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், அது கூட ரெண்டு பச்சை மிளகாய். இதுக்கு தேவையான மசாலா வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். முட்டை சாதத்துக்கு எப்போவுமே ஆயில் கூடுதலாக இருக்கணும். ஆயில் சூடானதும் இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதோட பச்சை வாசம் போன பிறகு நம்ம அந்த தக்காளியை உள்ளே சேர்த்திக்கலாம். இதுக்கு முட்டை சாதத்துக்கு தக்காளி சேர்க்காம கூட விட்டுறலாம். வேணும்னா சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நான் சின்ன தக்காளியை தான் எடுத்து சேர்த்திருக்கேன். இப்போ தக்காளி நல்லா குழைவாக சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச கேப்சிகமும் உள்ளே சேர்த்திக்கலாம். ரொம்ப சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கினாலே போதும். ஏன்னா கேப்சிகம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள். இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். இப்போ கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி பண்ணுற முட்டை சாதம் வந்து நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் ஒரு ஆறு முட்டையை எடுத்து உடச்சி நல்லா அடித்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்து. இப்போ மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை எடுத்து உள்ளே சேர்த்திக்கலாம். அதுக்கு அந்த மசாலா எல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு நம்ம ஒரு ஓரமாக சேர்த்திக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முட்டையை இப்போ கரண்டி விட்டு கிளறிட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வந்துடும். நமக்கு ஓரளவுக்கு பெரிய பெரிய பீஸாக கிடைக்கணும், அதுக்காக தான். அப்போ தான் முட்டை சாதம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நமக்கு மொத்தமாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஓரளவுக்கு உடச்சி விட்டுக்கலாம். இப்போ மசாலோட மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கலாம். இப்போ நான் வடித்து வச்ச சாதத்தை நல்லா ஆற வச்சு தான் இதில் நம்ம சேர்த்திக்கணும். சூடாகவே சேர்க்கக்கூடாது. இப்போ முட்டையோட அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச சாதத்தை எடுத்து மொத்தமாகவே உள்ளே சேர்த்திக்கிறேன் நான். சேர்த்திட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். அதுக்காக தான் நான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்தா கண்டிப்பாக இதில் சேர்க்க தேவையில்ல. உப்பு அதிகமாக தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை சாதம். இதை நம்ம சூடாக பரிமாறும்போது இன்னும் சுவை அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.